Hi everyone, welcome back to my channel. Actually நேற்று நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன். ஒரு 7 to 8 members பார்த்துருப்பீங்க. ஸோ இம்மிடியட்டாகவே நான் டெலீட் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கு ரீசன் வந்து வாய்ஸ் ரொம்ப வந்து கொர கொரன்னு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ கமெண்ட்ஸில். ஸோ அதனால தான் வந்து இம்மிடியட்டாக அது வந்து டெலீட் பண்ணிட்டேன். அது என்னென்னா, ஒரு லக்ஷ்மி புட்டிக் சாரீ தான் நான் போட்டிருந்தேன். ஆக்சுவலி என் ரிலேட்டிவ் வாங்கின சாரியை வந்து நான் அதில் டிஸ்பிளே பண்ணிப்பேன். ஸோ நம்ம அந்த ரெட்டைப்பேட்டா பார்டர் அளவுக்கு மோசமாக வந்திருக்காது, கொஞ்சம் நார்மலாக வந்திருக்கும். வார்ம் சில்க்குன்னு சொல்லி வாங்கியிருந்தாங்க, க்ரீன் கலர் சாரீ. நான் அந்த வீடியோ வேணால் இந்த வீடியோவுக்கு எண்டில் வந்து அட்டாச் பண்ணுறேன், வேணா பார்த்துக்கோங்க அதை. ஏன்னா நான் ஒவ்வொரு டைமும் வந்து நான் புட்டிக் பற்றி ஒரு வீடியோ போட்டேன்னா அது எனக்கே ஒரு மாதிரி இருக்குது. நிறைய பேர் ஆனால் கண்டினியூவாக வீடியோ போடுறவங்களாம் இருக்காங்க, ஒவ்வொரு புட்டிக்காக சாரீ வாங்கி போடுறவங்களாம் இருக்காங்க. ஆக்சுவலி நான் அந்த சாரீ வாங்கலை, அதனால தான் நான் வந்து அது வீடியோ நான் அது போடணும்னு நெசசரி இல்லை. சரி, இருந்தாலும் உங்களுக்கு ஒரு வியூ காமிக்கலாம் அப்படின்றதுனால, ஏன்னா என்கிட்ட காமிச்சதுனால அந்த சாரீ நான் உங்களுக்கு நான் ஒரு வியூ பண்ணலாம் அப்படின்றதால வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப thank you. நான் ஆக்சுவலி லைவ் போடலான்னு தான் பார்த்தேன். எனக்கு லைவ் போடணுன்னு ரொம்ப நாளாக ஒரு ஆசை. பட் ஆனால் லைவில் எத்தனை பேர் கனெக்ட் ஆவீங்கன்ற மாதிரி எனக்கு தெரியல, டவுட்டாகவே இருந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து இப்போ நார்மலாக எப்பயும் போலவே வீடியோவே போட்டுடலாம், லைவ் போட வேணாம். சரி, நம்ம சேனல் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகட்டும். எனக்கு அது ரொம்ப நாளாக ஆசை. ஒரு 500க்கு மேலே வந்தாலே லைவ் போடலாம்னு வச்சேன். சரி, ஒரு 1000 சப்ஸ்கிரைபர்ஸாவது வரட்டும், ஆல்ரெடி 1000 சப்ஸ்கிரைபர்லாம் பார்ப்பாங்க லைவ்ல அப்படின்றதுனால சரி ஒரு 1000 வரட்டும்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். சரி, நம்மளும் வந்து லைவ்லாம் போடலாம். ஆக்சுவலி நான் லைவாக வந்து இது வரைக்கும் எதுவும் யார்கிட்டையும் பேசினதே இல்லை. யாருன்னே தெரியாதவங்கள்ட்ட ஒருத்தவங்கள்ட்ட பேசுகிறப்ப கொஞ்சம் ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும்ல சார். அதனால தான் வந்து லைவ் போடணுன்னு ஒரு ஆசை, நம்ம சேனலில் ஒரு லைவ் போடணுன்னு ஆசை. சரி, கூடிய சீக்கிரம் அதை வந்து சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் வந்துருங்க. கண்டிப்பாக நம்ம லைவில் பேசலாம். ஸோ லைவில் பேசுகிறப்ப இன்னும் நீங்கள் ஏதாவது கொஷின் கேட்பீங்க, நான் ஏதாவது இன்ட்ராக்ட் பண்ணுவேன். ஸோ அது நல்லாவே இருக்கும் அந்த கான்வர்சேஷன். ஸோ அதுக்காக தான் பார்க்குறேன். அதுமாரி ஜாப் ரிலேட்டடாக வந்து ஒரு சில கமெண்ட்ஸ் பார்த்துருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் மட்டும் சொல்கிறேன். ஜாப் வந்து தேடுறப்ப வந்து கொஞ்சம் ட்ரஸ்டட் பீப்புளாக பார்த்து வாங்க. ஏன்னா வந்து யாருமே நம்பி வர வேணாம். ஸோ Chennai க்கே வந்தாலும் நீங்கள் எஃபர்ட் போட்டால் தான் நம்ம போக முடியும். இங்கே நிறைய உபர், ஓலா எல்லாமே இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணி நம்ம Chennai யில் நிறையவே ஜாப் தேடலாம். ஸோ நல்ல கம்பெனியாக சூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஹைக் இருக்க கம்பெனியாக சூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ப்ரைவேட் லிமிடெட் தான் போகணும், IT company தான் போகணும், எம்என்சி தான் போகணுன்ற மாதிரி இல்லாமல் எந்த கம்பெனியாக இருந்தாலும் ஓகே. ஸோ ஒரு ப்ரைவேட் லிமிடெட்னு போட்டிங்கன்னா நமக்கு இஎஸ்ஐ பிஎஃப்லாம் இருக்கும். ஒரு நார்மல் கம்பெனின்னு போனால் இஎஸ்ஐ பிஎஃப் இருக்காது, பட் போனஸ் இருக்கும். ஸோ அவ்வளோதான் வித்தியாசமே ஒழிய எந்த கம்பெனியாக இருந்தாலும் ஒர்க் ஒர்க்கு தான்.
ஸோ நமக்கு பெனிஃபிட்ஸ் என்ன இருக்குன்ட்டு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ நம்ம வந்து ஒரு ஜாப் செலக்ட் ஆகணும், ஜாப் கிடச்சிருச்சு அப்படின்னு சந்தோஷப்படுறத விட நமக்கு அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஜாப் போகிறது ரொம்பவே நல்லது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர்ட் ஆகிக்கோங்க. அதுக்குன்னு ஃப்ளூயன்ட் இங்கிலீஷ்லாம் தெரிஞ்சிருந்தால் தான் எம்என்சி போகணுன்னா வேலைக்கு ஆகாது. ஓரளவுக்காவது இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கணும். ஆனால் அவங்க கேட்குறதுக்கு ஒரு ரிப்ளை கொடுக்கறதுக்கு ஒரு இன்ட்ராக்ஷனுக்கு ஒரு இங்கிலீஷ் நாலேஜ் வேணும். இப்போல்லாம் நிறைய பேர் கூட அந்த அளவு எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இல்லைன்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா நான் இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணி அரௌண்ட் ஒரு 8 இயர்ஸ் இருக்கும். ஆமாம், 8 இயர்ஸ் இருக்கும் நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணி. ஸோ அதுக்கப்புறம் நான் எதுவுமே அட்டனே பண்ணல. நான் ஒரே கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால தான் எனக்கு வந்து அந்த சேஞ்சஸ் தேவைப்படலை. இடையில அட்டன் பண்ணியிருக்கேன், அந்த ஸ்டார்டிங்கில் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். ஸோ அதுவுமே எம்என்சி தான், ஒரு நார்மல் இன்ட்ராக்ஷன் தான். என்னோட ஃபீல்டு ரிலேட்டடாக தான் கொஷின் கேட்டாங்க. ஸோ அது ஈஸியாக இருந்துச்சு, நான் அட்டன் பண்ணிட்டேன். ஸோ ஃப்ரெஷர்ஸ் இருப்பீங்க, ஸோ அவங்களுக்கு நான் சொல்கிறேன் இதெல்லாம், ஓகேங்களா? ஏன்னா நான் இன்னைக்கு வந்து எதுவுமே பர்பஸாக பேசணுன்றது மாதிரி நான் எதுவும் வரல. ஒரு ஜென்ரல் டாப்பிக்காக பேசணும். ஏன்னா நிறைய பேர் பேசுகிறத கேட்கறதுக்குன்னே ரெடியாக இருக்கீங்க. ஸோ அதனால் வந்து ஒரு ஜென்ரல் டாப்பிக்காகவே நம்ம பேசலாம், அதிகமாக பேசுற வேண்டாம். ஸோ சின்ன ஒரு வீடியோவாக போடணும், பட் அதுவே வந்து ஒரு கண்டென்ட்டை, ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை கொண்டு வரணும் அப்படின்னு.